ஓம் சாய்ராம், ஜெய் சாய்ராம். அன்பு சாய் சொந்தங்களே, அருமை பாபாவின் பந்தங்களே, நீங்களும் உங்கள் அன்பு பிள்ளைகளும் வளமாக நலமாக ஆரோக்கியமாக வாழ உங்களை வாழ்த்துகிறேன். உங்களுக்காக எல்லாம் வல்ல சத்குரு சாயப்பாவிடத்திலே பிரார்த்தனை செய்கிறேன். ஓரொரு பிரார்த்தனையும் அப்பா கிட்ட போய் சேருது. ஒருத்தர் பிரார்த்தனையை சொன்னாலோ அல்லது எழுதினாலோ அந்த பிரார்த்தனை நம்முடைய காதுகளின் வழியாகவோ அல்லது நம்முடைய கண்களின் வழியாகவோ அப்பாவே பார்க்கிறார் அதை என்பதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். யாரெல்லாம் அவர் பார்க்கிறார், அவர் கேட்கிறார் என்று உணர்கிறார்களோ அவர்கள் அனைவரும் வெற்றி பெறுகிறார்கள் என்பதுதான் நிச்சயம். நான் அடிக்கடி சொல்வேன் அன்பர்களே, நம்பிக்கையோடு நாம் இருந்தோமானால் நமக்கு நல்லது நடக்கும். எப்படி என்று சொன்னால், ஒரு குழாயிலே தண்ணீர் வருகிறது. தண்ணீர் கொட்டுகின்ற பொழுது அதை நேராக அந்த பாத்திரத்தை பிடித்தால் சீக்கிரமாக அது நிரம்பும். அதை கவிழ்த்து பிடித்தால் என்றைக்கு நிரம்பும்? அதுபோலத்தான் நாமும் நம்பிக்கையோடு வாழ வேண்டும் என்று சொல்லுகிறேன். அன்பு பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு பிரார்த்தனை. லண்டனிலே நம்முடைய பிள்ளை, ஒரு பிள்ளை, அன்பான பிள்ளை, அந்த பிள்ளை வாழ்கிறது. ஸ்ரீலங்காவிலிருந்து லண்டனுக்கு சென்று அங்கே இருந்து கொண்டு ஒரு நல்ல தொழிலை குடும்பத்தோடு செய்கிறது. அந்த தொழில் என்னவென்று சொன்னால், வாடகைக்கு விடுவது, அழகு மெருகேற்றுவது, இந்த மாதிரியான ஒரு வேலைகளை செய்கிறது. அந்த பிள்ளையின் பேர் நந்தினி. நந்தினியுடைய கணவர் பெயர் ராசமோகன். இந்த இரண்டு பேரும் சேர்ந்து பிள்ளைகளோடு அந்த குடும்பத்தை செவ்வனே நடத்தி வருகிறார்கள். அவர்களுக்கு நல்ல இப்பொழுதுதான் ஒரு இன்னொரு மற்றும் ஒரு பிரான்ச் ஆரம்பித்திருக்கிறார்கள். அந்த பகுதியிலும் கூட நல்லபடியாக வருமானம் வர வேண்டும் என்று இந்த பிரார்த்தனை கோபுரம் வேண்டிக் கொள்கிறது. அந்த பிள்ளைகள் நமக்கு அன்பானவர்கள். நம்மோடு எப்பொழுதும் இணைந்து நம்முடைய பிரார்த்தனை கோபுரத்தில் இருக்கிற அந்த வாட்ஸ்அப் குழு மற்றும் ஃபேஸ்புக் குழு, இன்னும் நிறைய இன்ஸ்டாகிராம் என்னென்னவோ இருக்கிறது அல்லவா, அதிலே நேரடியாக நம்முடைய நேரலையிலே நம்மை பார்த்து பாராட்டுவது, நமக்கு ஊக்கமளிப்பது, இதெல்லாம் செய்து கொண்டிருக்கிற அந்த குடும்பம் நலம் பெற வேண்டும் என்று வாழ்த்துகிறோம். அன்பு சாய் சொந்தங்களே, அடிக்கடி அடியேன் உங்களிடத்திலே அப்பா பேசுவது போலவே, சாயப்பா பேசுவது போலவே உங்களிடத்திலே நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். அது அடியேன் பேசுவதல்ல, அவரே பேசுகிறார். அதைத்தான் சொல்ல வேண்டும். அவருடைய சரியான ஒரு சேவகனாக, சரியான ஒரு தொண்டனாக, சரியான ஒரு பக்தனாக சரியான பிள்ளையாக, ஒரு வேலைக்காரனாக இருந்து கொண்டு பேசுகிறேன். இப்பொழுது அவர் பேசுகிறார், அடியேன் பேசவில்லை. அல்லாஹ் மாலிக், அல்லாஹ் மாலிக். என் அன்பு பிள்ளையே, உன் வழித்துணை சாயப்பா உனக்காக பேசுகிறேன், உனக்காக மட்டுமே பேசுகிறேன். மனிதனுடைய சிந்தனையிலே இரண்டு குதிரைகள் ஓடுகின்றன. ஒன்று கெட்ட சிந்தனை, ஒன்று கெட்ட சிந்தனை, இன்னொன்று நல்ல சிந்தனை. நல்ல சிந்தனை. நீ நம்பிக்கையாக வாழ கற்றுக்கொள். நடந்து செல்லுகின்ற வழியிலே, பயணத்திலே கிடைக்கின்ற கல்லும் கூட ஒரு நாள் உனக்கு தேவைப்படும். உனக்கு உனக்கு உனக்கெனவே தூரத்திலே தூக்கி அதை எறியாதே. உனக்கெனவே அந்த கல் தேவைப்படும். தூரத்திலே தூக்கி எறிந்து விடாதே, ஓரத்திலே அதை எடுத்து வை, அந்த கல்லை எடுத்து வை. அதுபோல கடந்து செல்லுகின்ற வாழ்க்கை பயணத்திலே உறவுகளும் கூட ஒரு நாள் பயன்படும். எனவே கற்களை போல சொற்களையும் கூட எறிந்து விடாதே, கவனமாக எடுத்து வை ஒரு ஒரு சொல்லையும். என் அன்பு செல்லமே, தேர்வை முடித்துவிட்டு எந்த மாணவனும் விடைத்தாள்களை திரும்ப பார்ப்பதும், கடந்து வந்த பாதையை நீ திரும்ப திரும்ப நினைப்பதும், செய்த தவற்றை திருத்த உதவுகின்ற அந்த செய்த தவற்றை திருத்த உதவும். ஆசையும் சொத்தானாலும் அசையாத அசையும் சொத்தானாலும் அசையாத சொத்தானாலும் உன்னுடைய உடல் அசையும் வரைதான் உனக்கு பயன்படும். மனிதனுடைய அந்த விரல்கள் அனைத்தும் சமமாக இல்லை, சமமாக இல்லை. ஒப்பிட்டு பேசுகின்ற அளவிற்கு எல்லா மனிதனும் கூட நல்லவனும் இல்லை. எனவே என் அன்பு பிள்ளையே, தங்கத்திலே செய்த தேராக இருந்தாலும் கூட தேவை முடிந்த பிறகு, அது சுற்றி முடிந்த பிறகு ஓரமாகத்தான் அது நிறுத்தப்படுகிறது. அதுபோலத்தான் ஒரு சில நட்புறவால் நீயும் கூட அவரவர்கள் தேவை முடிந்ததும் ஓரமாக நிறுத்தப்பட்டிருக்கிறாய். முடியாததை முடியும் என்று முடியும் பொழுதுதான் முயற்சி உனக்கு முளைக்கிறது. நீ முயற்சி செய், யார் உன்னை ஓரங்கட்டினாலும் அது பற்றி நீ கவலைப்படாதே, நினைக்காதே. நீ கவலைப்படுவது, நீ கவலைப்பட்டால்தான் அது கவலை. நீ அவமானப்படுவது, நீ அவமானப்பட்டதாக நினைத்தால்தான் அது உனக்கு அவமானம். பிறரிடத்திலே இல்லாதது உன்னிடத்தில் ஏதோ ஒன்று இருக்கிறது. பிறரிடத்திலே இல்லாதது ஏதோ ஒன்று உன்னிடத்திலே இருக்கிறது. அப்படி இருக்கிறது என்று நினைக்கும் பொழுதுதான் உனக்கு நம்பிக்கையே பிறக்கிறது.
அந்த வெற்றியும் பிறக்கிறது. முயற்சி செய்கின்ற வரை எவருக்கும் தன் திறமை தெரிவதே இல்லை. முயற்சி செய்கின்ற வரை எவருக்கும் தன்னுடைய திறமை தெரிவதே இல்லை. முயற்சி செய்பவர்களுக்கு மட்டும்தான் கடவுள் உதவி செய்கிறார். கடவுளே உதவி செய்கிறார். உனக்கும் நான் உதவி செய்வேன், கண்டிப்பாக உதவி செய்வேன். யாருக்கும் உன்னை கவனிக்கின்ற உரிமை என்பது கிடையாது. உன்னை எடை போடுவது யாருக்கு முடியும்? யாரும் மற்றவர்களை எடை போடுவது என்பது தேவையும் இல்லை, அதற்கு தகுதியும் இல்லை, அந்த வேலையும் இல்லை என்று யார் இருக்கிறார்களோ அவர்கள்தான் என்னுடைய உண்மையான பிள்ளைகளாக இருக்கிறார்கள். எனவே உன்னை கவனிக்கின்ற அந்த கணிக்கின்ற உரிமை யாருக்கும் கிடையாது என்னை தவிர. ஏன் என்று சொன்னால் அவர்களுக்கு உன்னை பற்றிய வதந்திகளே அதிகம் தெரிந்திருக்கும். உன்னுடைய வழிகள் சில நேரங்களிலே தெரியவே தெரியாது. உன்னுடைய இன்பத்தை விட துன்பமே உனக்கு, உன்னுடைய இன்பத்தை விட துன்பமே உனக்கு சிறந்த ஆசிரியராக இருந்து உனக்கு வழிகாட்டி கொண்டிருக்கிறது. மனிதனை நல்ல வாழ்விற்கு வழிவகுக்கிறது. அந்த கலங்கிய நேரமும் குழம்பிய மனமும் ஒரு நாள் தெளிந்தே தீரும், தெளிந்தே தீரும். கவலை வேண்டாம், கவலையே வேண்டாம், கவலை உனக்கு வேண்டாம். நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன், உன்னோடு இருக்கிறேன், உனக்காக நான் வந்து கொண்டே இருக்கிறேன், வந்து கொண்டே இருக்கிறேன். நீ வென்று கொண்டே இருப்பாய், வென்று கொண்டே இருப்பாய். அல்லாஹ் மாலிக்.